வணக்கம் நண்பர்களே. எழுத்தாளர் ல ச ராமாமிர்தம் அவர்கள் எழுதியிருக்கிற பாற்கடல் என்ற சிறுகதையை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். ஒரு மனைவி அலுவலக வேலையாக கேம்ப் இருக்கிற ஒரு கணவனுக்கு எழுதுகிற மாதிரியான கடித வடிவத்தில் இந்த சிறுகதை சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு பார்ப்பன இனத்தை சார்ந்த அந்த பெண் கடிதம் எழுதுகிறாங்க. தலை தீபாவளிக்கே வர முடியாமல் போயிட்டு கணவனுக்கு எழுதப்படுகிற கடிதம் தான் இந்த சிறுகதை. நமஸ்காரம். க்ஷேமம். க்ஷேமத்திற்கு எழுத வேணுமாய் கேட்டுக்கொள்கிறேன். நீங்களோ எனக்கு கடிதம் எழுதப் போவதில்லை. உங்களுக்கு அந்த எண்ணம் இருக்கிறதே இல்லையோ. இங்கே இருக்கும்போதே வாய் கொப்பளிக்க செம்பில் ஜலத்தை என் கையிலிருந்து வாங்க சுற்றுமுற்று திருட்டு பார்வை. நீங்களா எனக்கு கடிதம் எழுதுற போறீங்க என்ற ஒரு சிறு கேலியோடு தொடங்கி ஜகதா என்கிற அந்த பெண் எழுதுகிறாள். தலை தீபாவளிக்கு மாப்பிள்ளையும் பொண்ணையும் கூட்டு போகலான்னு சொல்லிட்டு இந்த பெண்ணினுடைய அம்மா வீட்டுக்கு வந்து கூப்பிடுறாங்க. மாப்பிள்ளை இல்லை, வெளியில் இருக்கான்னு தெரிஞ்சு சரி பொண்ணை மட்டுமாவது கூட்டு போகலான்னு நினைக்கும் போது அதனால் என்ன, அவங்களுக்கு நாங்கள் எங்கள் பொண்ணாக தான் பார்த்துக்குறோம் அப்படின்னு இந்த மாமியார் சொல்லிட்டு அவ கூட அனுப்பாமல் விட்டுட்டாங்க. இதையெல்லாம் கடிதத்தில் விரிவாக எழுதிக்கிட்டே வராங்க. இந்த அம்மா வந்து அப்புறம் சின்ன சின்னதாக மாமியார் நிலையிலிருந்து அவங்க குத்தி காட்டுறது, அந்த மாதிரியான வருத்தங்களை எல்லாம் இந்த பெண் பதிவு பண்ணிக்கிட்டே வராங்க. பதிவு பண்ணிக்கிட்டே வரும்போது மாமியாரை பற்றி முழுமையாக குறையாகவும் இல்லாமல் இந்த ஐந்து மருமகள்கள் இருக்கிற அந்த குடும்பத்தில் எல்லாருக்கும் முன்னாடி எழுந்துச்சு அவங்க தான் காப்பி போடுறாங்க. ஐந்து மருமகள்கள் மட்டுமல்ல, பெண்களும் இருக்கிறாங்க. ஆனால் அந்த பெண் பிள்ளைகளை இவங்க அதிகமாக கண்டிக்கிறது இல்லை அப்படிங்கிற செய்திகளை எல்லாம் கடிதத்தில் இவங்க சொல்லிக்கிட்டே வராங்க. ஆனால் இவங்க வந்து இந்த மாமியார் வந்து அவங்களுடைய மாமியாராக இருக்கிற அந்த பாட்டி படுக்கையிலேயே மல்ல இதில் சிறுநீர்லாம் போயிட்டுருக்கிறவங்கள வேறு யாரையும் விட்டு பார்த்துக்காம அந்த அம்மாவே பார்த்துக்கிறாங்க அப்படின்ற விஷயங்கள் இருக்கிறது. தீபாவளிக்கு முதல் நாள் எல்லாருக்கும் உடைகள் எல்லாம் வருகிறது. அப்போ அந்த பெண் எழுதுவாங்க, அவ்வளோ உடைகள், பத்து செட்டு ஆம்பளைகள் ட்ரெஸ்ஸு, பத்து செட்டு பொம்பளைங்க ட்ரெஸ் இருந்து பார்த்தோன்னே எல்லாத்தையும் பெண்கள் உடை எல்லாத்தையும் நான் எடுத்து போட்டுக்கிற மாதிரியும் ஆண்கள் உடை எல்லாத்தையும் உங்களுக்கு பதிலாகவே நானே போட்டுக்கிற மாதிரியும் கனவு கண்டேன் அப்படின்னு இந்த அம்மா கடிதத்தில் குறிப்பிட்டுட்டே வராங்க. இந்த மாமியாராக இருக்கிறவங்க இவங்க என்ன பண்ணுறாங்க, தீபாவளிக்கு முதல் நாள் அந்த மருமகளுக்கு மருதாணி வைக்கிறதுக்காக வந்து உட்கார்றாங்க. அவங்க கையில் தான் வைக்க போகிறாங்கன்னு நினைக்கும் போது அந்த அம்மா அந்த மருமகளுடைய காலை பிடிச்சு மருதாணி வைக்கிறாங்க. அவளுக்கு ரொம்ப வியப்பாக இருக்கிறது. அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, உன்னுடைய வயதில் எனக்கு ஒரு பொண்ணு இருந்தா அவள் திடீர்னு ஒரு வியாதி வந்து இறந்து போயிட்டா, உன்னை பார்க்கும்போது என் பொண்ணு ஞாபகம் தான் வருகிறது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. கடிதத்தின் இடையில ஜெகதா எழுதுகிறாங்க, உங்களுடன் கடிதத்தில் பேசி கொண்டிருக்கிறேன், இல்லை கடிதாசியில் சிந்தித்து கொண்டிருக்கிறேன்.
என் யோசனை என்னுடையது, அதை யாராலும் தடுக்க முடியாது. இந்த கதையினுடைய தொடர்ச்சியில் தீபாவளி அப்போது நடந்த ஒரு விபத்தில் இறந்து போன கணவனுடைய மனைவியாக இருக்கிற காந்தி, அவங்களும் இந்த வீட்டினுடைய மருமகள் தான். அவங்க இந்த தீபாவளி நேரம் ஆனால் கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி மாறிடுவாங்க. அவங்கள போய் இந்த அம்மா அணைச்சி ஆறுதல் சொல்லுவாங்க, இந்த மாமியாராக இருக்கிறவங்க. கடிதத்தை ஜெகதா இப்படி நிறைவு செஞ்சுருப்பாங்க. குடும்பம் ஒரு பாற்கடல், ஆலகால விஷமும் அதிலிருந்து தான் உண்டாகியது, அதற்கு மாற்றான அமிர்தமும் அதிலேயே தான். நன்றி, வணக்கம்.